மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் JEE 2014 கேட்கப்பட்ட ஒரு வினாவை பார்ப்போம். இந்த வினா வகுப்பு 12ஆம் வகுப்பில் கலப்பெண் சாப்டர்லேருந்து கேட்கப்பட்டிருக்கு. அதனுடைய தலைப்பு என்னன்னா properties of modulus of a complex number. அதாவது கலப்பெண்ணின் மட்டுக்கான பண்புகளை பயன்படுத்தி எப்படி இந்த வினாவை நாம் அட்டன் பண்ணுங்கிறது நம்ம தெரிஞ்சுப்போம். வாங்க வீடியோ. Z ஒரு கலப்பெண் எனில் modulus z greater than or equal to 2 எனுமாறு இருக்கும்போது மாடுலஸ் z plus 1/2. இந்த இடத்துல நீங்கள் கவனிக்கணும், இந்த இடத்துல z இருக்கு பிளஸ் 1/2. இசட்டுக்கும் ரெண்டுக்கும் நம்ம கன்ஃபியூஷன் வச்சுக்கூடாது. கேள்வி படிக்கும் போதே நம்ம என்ன பண்ணணும், அந்த ரெண்டை கவனமாக நோட் பண்ணணும். இன் மிகச்சிறிய மதிப்பு, கணக்கில் என்ன கேட்டிருக்காங்க, மிகச்சிறிய மதிப்பு என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ கண்டிப்பாக 5/2 விட அதிகமாக உள்ளது. ஆப்ஷன் பி கண்டிப்பாக 3/2 விட அதிகமாகவும். ஆப்ஷன் சி 5/2க்கு சமமாக உள்ளது. ஆப்ஷன் டி 1, 2 என்ற இடைவெளியில் அமையும். இந்த ஆப்ஷன்ல எது சரியானதுன்னு சொல்லி நம்ம கேள்வியை நிரூபிக்கணும். வாங்க, இந்த கேள்விக்கு என்னென்ன கருத்துருக்கள் தேவைப்படுது அப்படிங்கிறது பார்ப்போம். Rectangular form of complex number, அதாவது ஒரு கலப்பெண்ணின் செவ்வக வடிவம் எப்படி இருக்கணும். இது நம்ம வந்து கலப்பெண் சாப்டர் வகுப்பு 12ஆம் வகுப்புல நாம பார்த்தது. அடுத்தது அந்த கலப்பெண்ணின் மெய்ப்பகுதி என்ன, கற்பனை பகுதி என்னங்கிறது தெரிஞ்சிருக்கணும். அடுத்ததா கலப்பெண்ணின் மட்டு மதிப்பு, ஒரு கலப்பெண்ணுக்கு எப்படி மட்டு மதிப்பு நம்ம கண்டுபிடிக்கணுங்கிறது தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது கலப்பெண்ணின் மட்டுக்கான பண்புகள்லாம் என்னென்ன, என்னென்ன பண்பு இங்கே பயன்படுத்துகிறோங்கிறதும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதாவது rectangular form of complex number, real part of z என்ன, இமேஜினரி பார்ட் ஆஃப் z என்ன. அடுத்ததா modulus of complex number, properties of modulus of complex number. அப்போ மாடுலஸ் தெரிஞ்சிருக்கணும், ப்ராப்பர்ட்டி. அப்போ ஒரு கலப்பெண்ணுன்னா அனைத்து பண்புகளும் நமக்கு தெரிஞ்சிருந்தாதான் இந்த கணக்கை வந்து நம்ம என்ன பண்ண முடியும், சரியான விடையை கண்டுபிடிக்க முடியும். கலப்பெண்ணின் செவ்வக வடிவம், இசட்டுங்கிறது ஒரு கலப்பெண்ணா அதில் ஒரு மெய்ப்பகுதி எக்ஸ் இருக்கணும், ஒரு கற்பனை பகுதி ஒய். இந்த வடிவத்தை தான் செவ்வக வடிவம்னு சொல்லுவோம். இங்கே எக்ஸுங்கிறது இசட்டின் மெய்ப்பகுதி, இசட்டின் மெய்ப்பகுதி. இந்த ஐ வர பகுதியை நம்ம என்ன சொல்லுவோம்னா இசட்டின் கற்பனை பகுதி.
இந்த அமைப்பை தான் rectangular form of a complex நம்பருங்கிறோம். அடுத்ததான் கலப்பெண்ணின் மட்டு மதிப்பு. இப்போ நம்ம முதல் எடுத்திருந்தோம் ஒரு கலப்பெண் z is equal to x plus iy எடுத்திருந்தோம். இந்த கலப்பெண்ணோட மட்டு மதிப்பை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஆர்கன் தளம். இந்த கலப்பெண் குறிக்கிற ஆர்கன் தளத்தில் இந்த புள்ளியை நாம குறிப்போம். இது ஆதி 0, 0, இந்த புள்ளி ஆதி. எக்ஸுங்கிறது மெய்ப்பகுதியினுடைய தூரம், அதாவது இது மெய்யச்சு, மெய்யச்சு அதாவது ரியல். இது ஐஎம் ஆஃப் கற்பனை அச்சு, இது கற்பனை அச்சு. மெய்யச்சில் எக்ஸ் தூரம், கற்பனை அச்சில் ஒய் தூரம். அப்போ இந்த புள்ளியை எப்படி குறிக்கிறோன்னா z of x, y. இப்போ இந்த கலப்பெண்ணை ஆர்கன் தளத்தில் குறிச்சிருக்கேன். இப்போ இந்த மட்டுங்கிறது என்ன? அதாவது மாடுலஸ். இந்த ரெண்டு பக்க அளவை பயன்படுத்தி, இது எக்ஸ் தூரம், இது ஒய் தூரம், இந்த ரெண்டு பக்க அளவை பயன்படுத்தி ஒரு செங்கோண முக்கோணத்தை அமைக்கிறோம். இந்த செங்கோண முக்கோணத்தில் இந்த பக்கம் வந்து கர்ணம்னு அர்த்தம். ஏன்னா செங்கோணத்திற்கு எதிரே உள்ள பக்கம் கர்ணம். இந்த கர்ணத்தினுடைய நீளம் தான் இந்த இசட்டுங்கிற கலப்பெண்ணுடைய மட்டு. அப்ப கர்ணத்தின் நீளம் என்னன்னா root of x square plus y square. Pythagoras தேற்றப்படி x square plus y square. அப்ப மாடுலஸ் ஆஃப் இசட்டுங்கிறது என்னன்னா ரூட் ஆஃப் மெய் பகுதி ஸ்கொயர் பிளஸ் கற்பனை பகுதியின் ஸ்கொயர். இதுதான் மாடுலஸ் ஆஃப் காம்ப்ளெக்ஸ் நம்பர். அடுத்ததான் நம்ம என்ன பார்க்க போறோம்? கலப்பெண்ணின் மட்டுக்கான பண்புகள். Modulus of z1 plus z2 is less than or equal to modulus z1 plus modulus z2. Z1 plus z2. இப்போ இந்த z1 plus z2வை நம்ம ஆர்கன் தளத்தில் நம்ம பார்ப்போம். இது ஆதி. Z1ங்கிறது ஒரு கலப்பெண், இன்னொரு கலப்பெண் z2. இப்போ Z1ங்கிறது ஒரு கலப்பெண், இன்னொரு கலப்பெண் Z2. இப்போ இந்த Z1 plus Z2ங்கிறது என்னன்னா Z1 plus Z2. இந்த பக்க அளவினுடைய நீளத்தை நம்ம எடுத்துக்கிறோம். அதாவது மாடுலஸ் ஆஃப் Z1. இந்த பக்க அளவு வந்து மாடுலஸ் ஆஃப் Z2. இதை பயன்படுத்தி ஒரு முக்கோணம் இந்த இடத்துல நம்ம வரைகிறோம். முக்கோணம் வரைஞ்ச பிறகு இந்த ஆதியிலிருந்து இந்த Z1 plus Z2க்கு உள்ள தூரம் modulus of Z1 plus Z2. இது எப்பொழுதுமே மற்ற இரு பக்கங்களின் கூடுதல். மற்ற இரு பக்கம் என்னென்ன? Z1 ஒரு பக்கம், அடுத்தது Z2 ஒரு பக்கம். மற்ற இரு பக்கங்களின் கூடுதல் விட அதிகமாக இருக்காது அப்படிங்கிறது தான். இதை வந்து முக்கோண சமநிலை. இந்த பண்பை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா முக்கோண சமநிலை அப்படிங்கிறோம். அடுத்ததா modulus of Z1 minus Z2 அப்படின்னா என்னன்னா இந்த Z1ங்கிற புள்ளிக்கும் Z2ங்கிற புள்ளிக்கும் இடையே உள்ள தொலைவு. இப்ப ஆர்கன் தளத்துல ரெண்டு புள்ளியை திரும்பி குறிப்போம். Z1ங்கிறது ஒரு புள்ளி, Z2ங்கிறது இன்னொரு புள்ளி. இது Z1உடைய தூரம், இதை Z2வினுடைய தூரம். இப்ப இது மாடுலஸ் ஆஃப் Z1, இது மாடுலஸ் ஆஃப் Z2. இப்போ இது ரெண்டு புள்ளிக்கும் இடையே உள்ள தூரத்தை நம்ம எப்படி குறிக்கிறோம்னா modulus of Z1 minus Z2. இந்த தூரத்தை தான் modulus of Z1 minus Z2. இப்போ modulus of Z1 minus Z2 is greater than or equal to modulus of Z1 minus modulus of Z2. இப்போ இந்த ரெண்டு பண்புகளை பயன்படுத்தி நம்ம மூன்றாவது ஒரு சமன்பாடை உருவாக்குறோம். Modulus of Z1 minus modulus of Z2 is less than or equal to modulus of Z1 plus Z2 is less than or equal to modulus of Z1 plus modulus of Z2. இந்த மூணாவது பண்பை பயன்படுத்தி தான் நாம இந்த வினாவுக்கு போறோம். Z ஒரு கலப்பெண் கொடுத்துட்டாங்க. Z ஒரு கலப்பெண் எனில் modulus of Z greater than or equal to, இது ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும், modulus of Z is greater than or equal to 2. கணக்குல என்ன கேட்டிருக்காங்கன்னா modulus of Z plus Z2, modulus of Z plus Z2 வந்து ஹாஃப்னு அவங்க எடுத்திருக்காங்க, அரை. இதை நம்ம நோட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம இன்இக்வாலிட்டி, மூணாவது இன்இக்வாலிட்டியை நம்ம பயன்படுத்த போகிறோம். Modulus of Z1 minus modulus of Z2 less than or equal to modulus of z1 plus z2, which is less than or equal to modulus of z1 plus modulus of z2. இப்போ இந்த இடத்துல நம்ம z1ங்கிறது z ன்னு எடுத்துக்கணும். z2ங்கிறது என்ன நம்பர் கொடுத்துருக்காங்கன்னா 1/2. அதை நான் இங்கே பயன்படுத்துகிறேன். இப்போ இந்த இன்இக்வாலிட்டியில் நான் சப்ஸ்டியூட் பண்ணுறேன். z1ங்கிறது என்ன? Z modulus of z minus z2ங்கிறது என்ன? 1/2. அதே மாதிரி நம்ம வலதுபுறம் z1ன்னா modulus of z plus z2க்கு என்ன கொடுத்துருக்காங்க? 1/2. இந்த இன்இக்வாலிட்டியில் நம்ம பயன்படுத்திட்டோம். இப்போ அடுத்தது இந்த மாடுலஸ் ஆஃப் இசட்டினுடைய மதிப்பு என்ன கணக்கில் கொடுத்துருக்காங்க. இசட் ஒரு கலப்பெண் எனில் modulus of z greater than or equal to 2. இப்போ இந்த கண்டிஷனை இங்கே நாம பயன்படுத்த போகிறோம். Modulus of z is 2. அப்போ 2 minus 1/2 less than or equal to modulus z plus 1/2 less than or equal to again modulus z க்கு 2 plus 1/2. இப்போ இதனுடைய சுருக்கம் மீசிமா நாம இங்கே அப்ளை பண்ணுறோம். 2 minus 1/2 by 1ன்னு எடுத்துக்கோங்க. அடிமானம் 2. அப்போ இந்த இடத்துல 2ஆல் பெருக்கும்போது 4 மைனஸ் அடிமானம் சமமாக இருக்கிறதுனால 1. ஸோ இதனுடைய மதிப்பு என்னென்னா 3/2. அப்போ இடது பக்கம் 3/2 less than or equal to modulus z plus அரை less than or equal to இப்போ 2 plus 1/2, 2 plus 1/2. அதே மாதிரி பின்னத்துக்கு மாற்றிக்கணும். அடுத்ததாக பகுதி 2 ஆக்கிக்கிறோம். இப்போ 4 plus 1 which is equal to 5/2. இப்போ இதனுடைய விட 5/2, இதனுடைய விட 3/2, ரெண்டையும் வினாவில் சப்ஸ்டியூட் பண்ணும்போது 5/2. இப்போ 3/2ங்கிறது 1ஐ விட அதிகமாக இருக்கும். இங்கே 5/2ங்கிறது 2ஐ விட 2.5 விட குறைவாக இருக்குங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த ரெண்டினுடைய வேல்யூ நமக்கு தெரிஞ்சிருக்கணும். 3/2னா எவ்வளோ? Which is equal to 1.5. இது நோட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல 5/2னா 2.5.
3/2 less than or equal to modulus z plus half less than or equal to 5/2. அதாவது இது 1.5 is less than or equal to modulus z plus half less than or equal to 2.5. Option A அதிகமாக உள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் பி 3/2 விட அதிகமாகவும், ஆப்ஷன் சி 5/2க்கு சமமாக. அப்போ இந்த ஆப்ஷன் ஏனுடைய விட இல்லை, பி இல்லை, சி இல்லை. அப்போ என்ன விடனா 1, 2 என்ற இடைவெளியில் அமையும். நமக்கு என்ன ஆன்சர் வந்தது? 1.5. 1.5 less than or equal to modulus z plus half less than or equal to 2.5. இதுதான் நம்மளுடைய கடைசி ஸ்டெப்பு. அப்போ என்ன ஆகுதுன்னா 1, 2 என்ற இடைவெளியில் அமையும் என்ற இடைவெளியில். அப்ப சரியான விடை ஆப்ஷன் டி. ஆப்ஷன் டிங்கிறது சரியான விடை. சரியான விடை ஆப்ஷன் டி. இதே மாதிரி அடுத்த வினாவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி.